Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பிப்ரவரி 20க்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். தில்லி புதிய முதல்வர் ரேகா குப்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4வது பெண் முதல்வர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க டெல்லியில். ஸோ எத்தனை இடங்களில் டெல்லி கைப்பற்றுச்சுன்னா 48 இடங்களில் பாஜக கைப்பற்றி டெல்லியில் முதல்வராக ரேகா குப்தா நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுங்க. மேபி கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 4வது பெண் முதல்வர் அப்படின்றத நோட் பண்ணுங்கப்பா. அப்படி பார்த்தீங்கன்னா கிரிட்டிக் நியூஸ் இருக்கிறதால அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கலாம். டைரெக்டாக நம்ம திருக்குறள் போயிடலாங்க. இன்றைக்கான குறள் பார்த்துருங்க. குடிப்புறங்காத்தோம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில் அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா குடிகளை பிறர் வருந்தாமல் காத்து தானும் வருந்தாமல் காப்பாற்றி அவர்களுடைய குற்றங்களுக்கு ஏற்றவாறு தண்டனை கொடுக்குறான் பார்த்தீங்களா. அது வந்து அரசனுடைய தொழில், பழி இல்லை. அப்போ அரசனுக்கு தொழிலே என்னென்னா அந்த தண்டனை கொடுக்குறது மட்டும்தான், அது வந்து பழியாக எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லோக் ஆயுக்தா தலைவராக ஓய்வு பெற்ற நீதிபதி ராஜமாணிக்கம் நியமனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ லோக் ஆயுக்தா பொறுத்த வரைக்கும் சிஎம் இருப்பாங்க, லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் இருப்பாங்க, ஸ்பீக்கர் இருப்பாங்க. இவங்க தான் தேர்வு குழுவில் இருப்பாங்க. ஸ்பீக்கர் இவங்கெல்லாம் சேர்ந்தா என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா நம்ம லோக் ஆயுக்தா தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜமாணிக்கம் அப்படின்றத நோட் பண்ணுங்கள். லோக் ஆயுக்தா அமைப்பு பொது ஊழியர்களுக்கு எதிராக ஊழல் புகார்களை விசாரிக்க ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ஏஜ் கிரைட்டீரியா பற்றி எவ்வளோ நாள் இருக்கலாம்னா 5 ஆண்டுகள் 70 வயதுங்க. 5 ஆண்டுகள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். 70 வயது வரை இவங்க இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ லோக் ஆயுக்தான்றத ஸ்டேட் லெவல் இருந்துச்சுன்னா சென்ட்ரல் லெவலில் லோக்பால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க தெரியுங்களா, ஊழல் தடுப்பு நடவடிக்கைகளில். ஸோ அது இருக்கும் அப்படின்றத சொல்கிறோங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் நோட் பண்ண வைங்க போதும். ஸோ அப்போ ராஜமாணிக்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா நியமிக்கப்பட்டிருக்கிறார் லோக் ஆயுக்தா தலைவராகன்றத பார்த்துக்கலாம். 2027 சம்திங் வரைக்கும் இருப்பாருங்க. நெக்ஸ்ட்டு ஓகேங்க, இன்றைக்கி ஃபுல்லாக கிரிட்டிக் நியூஸ்ன்றதால நம்ம அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வீடியோ பதிவில் இவ்வளோ நியூஸ் தான் இருக்குது. ஸோ தெளிவாக படித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படுன்றதை சொல்லிடுறேன். நன்றி.